நம்ம எஃப்ஜேக்கு வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ரூல்ஸே தெரியாது போல இருக்கு. என்னன்னா காலையில தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திவாகர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வம்பு இழுத்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு கையெல்லாம் ஓங்கினாரு, வெட்டிடுன்னு சொன்னாரு. சோ இதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீக்கெண்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கார். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரவீன் ராஜ் வந்து பாத்தீங்கன்னா மோனோ ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு கண்டஸ்டும் பாத்தீங்கன்னா கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் சரி எப்படி பேசுவாங்க எப்படி நடப்பாங்கன்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க, எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டிலுக்கு அடியில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கால் மட்டும் தெரியுது, ரெண்டு கால் மட்டும் தெரியுது. ஐயோ யார் அவன் உள்ள வேண்டாம் அவன் என்னடா வேலை பண்ணிட்டு இருக்கானா அப்படின்னு நினைச்சிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் யார் மேல டவுட் பட்ட பாத்தீங்கன்னா கலையரசன் மேல தான் டவுட் பட்டேன். ஏன்னா கேமரா எங்க திருப்பலாம் பாத்தீங்கன்னா இந்த கலையரசன் மட்டும் பாத்தீங்கன்னா இருக்க மாட்டாரு, இருக்கிறாரா இல்லையானே தெரியாது. சோ இவரும் இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கட்டிலுக்கு அடியில போய் தூங்கிட்டு இருக்கான் போல இருக்கு, கால் மட்டும் வெளியில நீட்டு இருக்கு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப நேரமா கேமரா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலையே போக்கஸ் பண்ணிட்டு இருந்தது. அப்பவே பார்த்தா கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நாய் குலைக்க போகுதுன்ட்டு அதுக்கேத்த மாதிரி பாத்தீங்கன்னா நாய் குலைச்சுது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அடியில இருந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனை எழுப்புனா, டே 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 ஏந்திரா வாடான்னு சொல்லிட்டு அப்புறமா கட்டிலுக்கு அடியில இருந்து ஒரு உருவம் ஏஞ்சி வெளியே வருது, வருது. உத்து பார்த்தா நம்ம எஃப் ஜே. அவர் வந்து பாத்தீங்கன்னா இல்லையா நான் தூங்கலையே, நான் அடியில உட்காந்து பார்த்துட்டு தான் இருந்தேன், வேடிக்கையில பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிச்சு விட்டாரு. சரி சொல்லிட்டு வீட்டெல்லாம் சுத்தி வந்து பார்த்தா யாருமே தூங்கல. சோ தூங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எஃப் ஜே மட்டும்தான். சோ வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் தெரியல போல இருக்கு. அண்ட் இன்னொருத்தர் இருக்காரு நம்ம பிரவீன் ராஜ், அவர் வந்து கேக்குறாரு, ஓ தூங்கக்கூடாதா, தூங்குனா நாய் குலைக்குமா, இது ரூல்ஸ் புக்ல இல்லையே அப்படின்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேல இருக்காரு, இவர் வேற லெவல்ல இருக்காரு. இவருக்கு அடுத்து எஃப்ஜேக்கு தெரியும் போல இருக்கு, தெரிஞ்ச கட்டில் கடியில போயிட்டு தூங்கிருக்கான். சோ கால் ரெண்டு வெளியில நீட்டி இருந்தா வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனா எழுந்தும் போது பாத்தீங்கன்னா மூஞ்சி அப்படிதான் இருக்கு. கேட்டா நான் தூங்கலாம், நான் வேடிக்கைலாம் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றான். சோ நல்லா தூங்கிட்டு தான் இருந்தான். சோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீக்கெண்ட் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வெற்றியை செய்யக்கூடிய சில நபர்களில் இவர் வந்து பாத்தீங்கன்னா மூத்த நபர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன், அவனு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலா வந்து பாத்தீங்கன்னா திவாகர் மேல ஹேண்டில் பண்ணிட்டாரு. திவாகர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா வாய் கொஞ்சம் விட்டார் பாத்தீங்களா, சோ அவருக்கும் இருக்கு. சோ இந்த மூணு பேருக்கும் இருக்கிறது. இன்னும் வேற யாருக்கெல்லாம் இருக்குது பாத்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜ் அவர்கள் பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா மோன் ஆக்ட் பண்ணிட்டு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா இருந்துகிட்டு இருக்கிறார்கள். சோ அடுத்து என்ன நடக்குது லைவை பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஓகே, சோ நீங்க என்ன பண்ணணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் நான் மீட் பண்றேன். Till then, bye from F N Raja Hari Venkat.